நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே இது நம்ம ஆட்டம் கபிலா, நீ இறங்கி ஆடு அப்படின்ற மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரியும் மறுபக்கம் ரஞ்சிதமும் ஆடிட்டு இருக்காங்க. அவங்களோட ஆட்டம் கொஞ்சம் நெஞ்சமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிரடியான ஆட்டம், சும்மா கலக்கின்னு இருக்காங்க ஊரவே. நாம ஜெயிச்சிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேல் நம்மளது இந்த சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதம் சொல்ல, ரஞ்சிதம் பேச்சு வாக்கில் பார்த்தியா தப்பா சொல்றேன், நம்மளது இல்லை எனது, இது எல்லாமே என்னோட சாம்ராஜ்யம், அதில் நீயும் ஒரு ஆள், மற்றபடி உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. நான் அப்பவே சொன்னல, உனக்கு கிள்ளி போடுறது கிள்ளி போடுவேன், அள்ளி போடுறவனுக்கு அள்ளி போடுவேன்னு சொல்லிட்டு உனக்கு அள்ளி போடுற, நீ கவலையே படாத, ஆனா மொத்தமே அள்ளணும்னு சொல்லிட்டு ஷேரிங்ல நினைச்சேன் செஞ்சு விட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்லிருக்காங்க. மறுபக்கம் மேனேஜர் வர, மேனேஜர் இருக்கும் கரெக்டாக 20 லட்சத்தை கையில் கொடுத்துட்டு மேனேஜர் சந்தோஷமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷம் மேடம், உங்களை மாதிரி வாரி வழங்கும் வள்ளல் இருக்கும் போது எனக்கு என்ன மேடம் கஷ்டம், என்ன மேனேஜர் டபுள் மீனிங்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீ டபுள் மீனிங்கான பேசு, சிங்கிள் மீனிங்கான பேசு, நான் கொடுக்குற அளவுக்கு தான் காசு கொடுப்பேன், அதுக்கு மேலே நையா பைசா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா மேனேஜரையும் ஒரு பக்கம் அடிச்சு ஓட விட்டுறாங்க. இதுக்கப்புறம் யார் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்ஸ்பெக்டருக்கு 30 லட்சம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ 30 லட்சம் தரல, இன்ஸ்பெக்டர் வந்து எல்லா உண்மையும் நான் விஜய் கிட்ட சொல்றேன், அது மட்டும் இல்லாம இதுக்கான எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு, நீங்க போர்ஜரி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு விஜய்க்கு தெரியாம, இப்போ விஜய்க்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சாலும் அவர்கிட்ட ஆதாரம் இல்லை. ஆனா அந்த ஆதாரத்தை நான் எடுத்து காட்டினா அடுத்த செகண்ட் நீங்க கம்பி எண்ணிப்பீங்க, சொத்து மொத்தம் விஜய் கிட்ட இருக்கும், இதுக்கப்புறம் அந்த வீட்டு பக்கமே நீங்க போக முடியாது, என்ன பண்ணலாம் நீங்களே வச்சுக்கோங்க, இதை வச்சு நீ அப்பப்போ மிரட்டினா நான் தான் சொல்லிட்டேன் மேடம், நான் ஒரு டைம் வாக்கு கொடுத்தா வாக்கு கொடுத்தது தான், நீங்க வாக்கு கொடுத்தாலும் வாக்கு கொடுத்தது தான், 30 லட்சம் தரேன்னாங்க, அப்ப தந்துட்டீங்கன்னா நான் என் பாட்டுக்கு எவிடன்ஸ் உங்க முன்னாடியே உங்ககிட்டே கொடுத்து போட்டு காட்டி அதை அப்படியே சும்மா நீங்களே உடச்சும் போடலாம், என்ன வேணா பண்ணலாம், அது உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்துல முடிச்சிடறோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. இருந்தாலும் இந்த விஷயத்துல ரொம்பவே ராஜேஸ்வரி சிந்திக்கணுங்க. லைட்டா பிசுறு தட்டினாலும் ராஜேஸ்வரியோட வாழ்க்கையே ஒரு பக்கம் காலியாயிரும். நம்ம விஜயோட வாழ்க்கை இப்போ எப்படி காலியாகிட்டு ஒரு பக்கம் அந்தரத்துல பறந்துன்னு இருக்காரு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம அவுத்து விட்ட காத்தாடியாட்டம் பறந்துன்னு இருக்காரு. ஒருத்தர் அதை கண்ட்ரோலும் பண்ணவும் முடியல, இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. ட்ரிங்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வராரு. என்னது ட்ரிங்கா? விஜய்க்கு அந்த மாதிரி பழக்கமே இல்லையே. ஆமா அவருக்கு அந்த பழக்கம் இல்லைன்னா என்னங்க பண்றது, அந்த அளவுக்கு கஷ்டம், வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துல குறுகி போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சமயத்துல ட்ரிங்க்ஸ் பண்றதுன்றது தவறான ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைச்சுன்னு இருக்காரு. ஆனா அதே ஒரு அடிக்ட் ஆகாம இருந்தா ஓகே, அடிக்ட் ஆகாம எப்பயோ 2 months 1 time அப்படின்ற மாதிரி இருந்தா அது வந்து ஆல்கஹால் இல்லை, அது நார்மலா உடம்புக்கு மருந்து தான். மற்றபடி டெய்லியும் அப்படியே சும்மா அடிச்சு பிடிச்சி அடுத்தவனை ஒழிச்சு வாங்கின்னு போயாவது குடிச்சிடணும் ஓசி குடி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதெல்லாம் ரொம்பவே உடம்புக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடு, அவருக்கும் கேடு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வெளியே நின்று பாக்குறாங்க. நாமெல்லாம் எப்படி இந்த இடம் இப்போ இந்த குடிசை வீட்டில் வந்து வாழ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோகமா மூஞ்சி வச்சுன்னு பாக்குறாங்க. இதுக்கு தாங்க சொல்றது, தன்வினை தன்னை சுடுன்னு சொல்லிட்டு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவுக்கு தான். ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்பா இருந்து சைலண்ட்டாக போயிட்டு எப்படியும் இந்த மாதிரி ஒரு வீடான கிடைச்ச அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாஷில் நினச்சிருந்தா கூட ஓகே இப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்களா அதுதான் அதுக்கான பலனை உடனே அனுப்பிக்கிறாங்க. உடனே கடவுளே எனக்கு இந்த வீடு தந்ததே நான் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், இதையும் வாங்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் சுவாரஸ்யம் நிறைந்த சீரியல் நம்ம மல்லி சீரியல் தான் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் சும்மா டாப்ல பீக்கில் போயின்னு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் தெறிக்க விட்டு போறாங்க. இருந்தாலும் இவ்வளோ விஷயம் பண்றவங்க கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம் நம்ம விஜய்க்கு இனிமையாவது எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்காம ஜெயிச்சிடுற மாதிரி கண்டிப்பாக காட்ட மாட்டாங்க. இன்னும் எப்படி இருந்தாலும் ஒரு 6-7 மாதம் நம்ம விஜய் வேலை தேடுறது, லோன் எடுக்கிறது, லோன் எடுக்க போனால் லொட்டு லொசுக்குன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பக்கம் விஜய் துரத்தி விடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயமெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஆராய்ந்து இதுலேருந்து நம்ம விஜய் முன்னேறி வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் முயற்சி பண்ணியிருந்தா 30 தோல்வி அடைஞ்சாலும் ஒரு வெற்றி அடையும் போது அந்த 30 தோல்வி அடைஞ்ச மாதிரி அந்த ஒரு வெற்றி இருக்காதுங்க. ஏன்னா 30 தோல்வியில் நம்ம 30 விஷயம் கற்றுப்போம், ஒரே வெற்றியில் ஒரே விஷயம் தான் கற்றுப்போம். அதனால் தோக்கிறோம்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்பட வேணாம். தோத்தவன் தான் இப்போதைக்கு ரொம்பவே அறிவாளியாகவும் நிறைய விஷயங்கள் அதை பற்றி தெரிஞ்சவனா இருப்பான். ஜெயிச்சவங்க ஒரே ஐட்டம் தான் பிடிச்சிட்டு அதை போயிட்டு இருப்பான், அதோட தேவைப்படாதுன்னு. ஆனால் தோத்தவன் ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணுவான். அந்த மாதிரி தான் நம்ம விஜயும் ஒரு பக்கம் ரொம்பவே நோட் பண்ணி ரொம்பவே கேர்லெஸ்ஸாக இல்லாமல் கேர்ஃபுல்லாக எல்லாமே ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சுன்னு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து வீட்டுக்கு தேவையான சாமானமெல்லாம் நான் வாங்கினார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போகிறவங்களா சும்மா விடுவாங்களா? இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா அந்த வெளில வராங்க. என்னடியே ஏதோ கூட்டும் போயிட்டு அப்படி மலையை சரிக்கிறேன் இதை சரிக்கிறேன்னா இப்போ குழாய் தண்ணி வந்து எட்டுன்னு போகிற அளவுக்கு லாக்கி ஆகிட்டு. இதுதான் என் தம்பிக்கு சொன்னேன், ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ண சந்தோஷமா இருறான்னு சொல்லிட்டு என் பேச்சை கேட்டானா, என் பேச்சை கேட்காம அவன் இஷ்டத்துக்கு ஒரு இஷ்ட வேலை செஞ்சான். இப்போ அவனுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே சும்மா பிரச்சனை ஒரு பக்கம் தலைக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் ஒன்றும் பண்ண முடியாது. நாம பண்ணது அப்படியே சும்மா சிறப்பான ஒரு செய்கை, இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. இதுக்கான என்ன செய்ய போறாங்களோ ஏது செய்ய போறாங்களோ யாருக்கு தெரியும். எல்லாமே அந்த கடவுளை விட்டு பாடுதாங்க. கடவுளோட அருள் வந்தால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அந்த மாதிரி தான் நம்ம முதல்ல விஜய் போயிட்டு ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயத்தில் ஒன்று போட்டு ஒரே அடியாக முடிச்சு விட்டுறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1 லட்சத்தை எடுத்து வெண்பா கிட்ட கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த உங்கள் அப்பா கிட்ட எடுத்து போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி அதில் வந்து கள்ள நோட்டெல்லாம் இருக்குங்க. இந்த விஷயத்த அவங்களுக்கு தெரியாது. நம்ம விஜய் அதை எண்ணிட்டு இருக்கும்போது யார் கொடுத்தது எல்லாமே பார்த்துன்னு இருக்கும்போது கள்ள நோட்டை அடிக்கிறியான்னு சொல்லிட்டு போலீஸ் கரெக்டாக என்கிட்ட இருந்தாங்க. ஓ திரும்ப அந்த ராஜேஸ்வரியோட சேர்த்துட்டு இருந்தானா, அடா இவ்வளோக்கு வேற வேலை போங்கடா டே, எப்போ பார்த்தாலும் எதனா ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துனே இருக்கா எல்லாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.